வணக்கம் விவோஸ். இன்னைக்கு நம்ம ஸ்டைலில் சேந்தமரம் சங்கரன்கோவில் சாலையில் அமைந்துள்ள திருமலாபுரம் மலைக்கோவில் புனித லூர்து அன்னை திருத்தலத்தை பார்க்க போகிறோம்.
மேலே போகலாமாண்ணே? மேலே ஆள் இருப்பாங்களா?
இந்த மலை கோவிலுக்கு வர்றதுக்கு நாங்கள் 4 ஆண்டுகளாக இந்த பக்கம் வரும்போதும் போகும்போதும் வரணும் வரணும்னு நினைப்போம், வரவே முடியலை. இன்றைக்கி தான் எங்களால் முடிஞ்சிருக்கு. நீங்களும் வாங்க, எல்லாரும் சேர்ந்து மலை ஏறி திருத்தலத்தை பார்க்கலாம்.
இந்த மலை பேர் என்னன்னு தெரியல.
மேலே போய் தான் பார்க்கணும். படியே இல்லாத மலை.
நல்லா இருக்கு, படி இல்லாத மலை. இங்கே வரைக்கும் போக முடியுதான்னு பார்ப்போம், முயற்சி பண்ணுறோம்.
போயிடும்.
எத்தனை வருஷம் கனவு மீரா?
இது ஒரு 4 வருஷமாக வந்துட்டு வந்துட்டு போகிறோம். அப்படி ஒரு பார்வை பார்ப்போம், எடுப்போம்.
கீழே தரைக்கு வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருந்தோம்.
ஊர் பேரை தெரிஞ்சால் இது ரொம்ப ஒரு இது எந்த ஊர்னே தெரியல.
சேந்த மரமாப்ல
சேந்தம்
சேலம் இன்னும் கொஞ்சம் போகணும்.
அதான் அங்கிட்டு போனால் சேந்த.
இது சேராத மரமா?
இது வந்து சேரல் நடுமரம்.
சேந்த மரத்தோட, ஆமாம்மா, சேந்த மரத்தோட சேராத குளம்.
நிறைய பாறைகளாக இருக்குது இந்த பக்கம் மலைகள்
ஏ சுந்தூச காணப்பா.
எல்லாம் அப்படியே பனி பனி மூட்டமாக இருக்குது.
பாட்டை பாருங்களேன், 16 படி மீது மலை ஏறுவேன், படிதான் ஏற மாட்டேன்.
அதுக்கு ஏற்ற மாதிரி அதான் அவனு மலை ஏற்றி விட்டுருக்கு.
நல்லா மூச்சு வாங்குது. ஒன்று வாங்கல.
நாங்களும் மலை உச்சிக்கு வந்துட்டோம்.
1913 நூற்றாண்டு விழாவா?
என்னம்மா?
அற்புத கெபி. நல்ல உயரம் என்ன மீரா?
ம்
அங்கே வரைக்கும் இருக்கு என்ன மீரா? ஆனால் பல கதவுகள் இருக்குது இந்த இடத்துல. கேமரா வச்சுருக்காங்க என்ன? பரவாயில்ல இருக்கும், நம்ம ஒன்றும் செய்ய போகிறது இல்லையே. நிறைய அங்கிட்டு இங்கிட்டு போகிறதுக்கு இந்த மலை வந்து தனித்தனியாக நிறைய இடத்துல இருக்குது தெரியுமா? லேசாக தான் அங்கங்கே தூக்கி இருக்குது.
நிறைய பெரிய இடமா இருக்குது தெரியுமா இது? இந்த அற்புத நீர் ஊற்றுகள் உள்ள இடமா, சுத்தமாக தண்ணியை பயன்படுத்தணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் மழை இல்லாததுனால தண்ணி இல்லை இப்போதைக்கு. நல்லா இருக்குது பார்க்க. இவங்களை அப்படியே ஒரு கையை மட்டும் விரிச்சிட்டு அப்படின்னீங்கன்னா நீங்களும் அதுலேயே ஒரு ஆளாயிருவீங்க. இதுவும் சுத்தமான தண்ணின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது, குப்பையெல்லாம் போட்டுட்ருக்கு. அங்கேயும் இருக்கோ. நாங்கள் இங்கே வர முடியாதுன்னு நினச்சேன். ஏன்னா அங்கேருந்து பார்க்கும்போது இது தனியாக இருந்துச்சு. இப்படி இறங்கலாம் போலுக்கு, வழி இருக்குது போலுக்கு.
பாறை மேலேயும் பனைமரத்தில்.
நல்லா முளைஞ்சிருக்குது. ஓரம் போகாதீங்க, பின்னால் பார்த்து போங்க. காலை வைக்கும்போது எவ்வளோ பள்ளமாக இருக்குது தெரியுமா? இது எவ்வளோ உயரம்னு தெரியல. என்ன மீரா?
எத்தனை அடின்னு தெரியல, எழுதி போடலையா அதுலேயும்?
இது வந்து தனித்தனியாக இவ்வளோ தூரம் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
எவ்வளோ ஹைட்டில் இருக்கு? அதான் கேட்டேன், எவ்வளோ ஹைட்டுன்னு எழுதி போடலையா?
இது ஒரு கலை அரங்கம்.
கணவர் ரசித்து பார்க்குறாரு, மனைவியோட அழகா குழந்தை மாதிரி தூங்குறாங்களே அப்படின்ட்டு. பாருங்க, மனைவியை ரசித்து படம் எடுத்துட்டு இருக்காரு.
ம். இது படுத்தோன்னு உறக்கம் வந்துருச்சு.
இது என்ன பூவு?
கேந்தி பூ
கேந்தி கேந்தி.
எல்லாத்தையும் எல்லாம் பறிச்சுட்டாங்க தெரியுமா?
மாலை கட்டுறது, மாலை கட்டுறது.
ம். ஏக்கா, ஏன் சுண்டு சக்கா ஏதாவது பேசிக்கிட்டு வாங்கக்கா, சும்மா அப்படி.
பேசிட்டு வரவா?
ம்.
வாயை அரைச்சிட்டு வருது.
எங்கள் அம்மா நேற்று ராத்திரியே சொன்னா கிரைண்டர் ஓட மாட்டேங்குன்னு. தண்ணி கேனை வச்சுட்டு வந்துட்டு அங்கே வருங்க.
அவர் தூக்கிட்டு வந்துடுவாரு.
ம்.
நான் என்ன தூக்கிட்டு போறதே பெரிய பாடு.
ம். பனானா சொல்லட்டுமா?
உருட்டி விட்டு தான் கீழே போய் நின்று உருட்டி விட்டீங்கன்னா கீழே போய் எஞ்சிடணுமா?
ஒரு செகண்ட் கீழே போயிடலாம்.
ஓடி வந்துட்டாங்க
அவன் என்றும் இளமை.
திரு நீலகண்டன் மாதிரி.
ஆமாம், புது பொண்ணை கூட்டு வர மாதிரி கூட்டு வரான்.
நீலகண்டை.
ஆசை தோசை அப்பளம் வடையா. இன்னும் இறங்கணும், கரடு முரடா இருக்கு.
வர வரோம்
இல்லை இல்லை போயிடுவோம், வந்த வரைக்கும் போய்த்தானே ஆகணும் மீரா.
கண்டிப்பா, மேலே உட்கார முடியாதுல்ல.
அதான் இந்த மாதிரி இடத்துல தான் ஏறி வந்தோமா, இனிமேல் இறங்கணும்.
ம்.
எப்படியோ கைப்பிடிச்சி ஏறிட்டோம். வலுவிருமோன்னு பயமாக இருக்குது, கரடு முரடாக இருக்குது. இறங்கிடுவோம். இவ்வளோ பாதி இறங்கிட்டோம். என்ன மீரா, கீழே அவ்வளோ ஒன்றும் ஆழமாக இருக்குது.
ஆமாம், இவ்வளோ தூரத்தை இறங்கிட்டோம் நம்ம.
இது வந்த தூரம்.
வந்த தூரம். செல்ஃபி எடுக்கிறாங்க பழைய தம்பதிகள்.
புதுசா இப்ப மெருகு ஏற்றிருக்கு.
ஓ, அப்படி சொல்லுங்க.
நம்ம ஸ்டைலில் இதுவரைக்கும் சேர்ந்த மரம் சங்கரன்கோவில் சாலையில் அமைந்துள்ள திருமலாபுரம் மலைக்கோவில் புனித லூர்து அன்னை திருத்தலத்தை பார்த்தோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிர்றதோட எங்களுக்கும் காமெண்டில் சொல்லுங்கள்.
கரடு போட்டா இருந்துச்சு, அப்படியே இறங்கி வந்திருக்கோமா. இன்னும் இப்படியே போனோம், அது கீழே இறங்கிருச்சு. அது வேகமாக போயிடுச்சு தெரியுமா?
பிறண்ட தடிக்கு
ரெஜினா பிரண்டைய பிறண்டு பிறண்டு போகாம இறங்கி வந்து பறிச்சிட்டு இருக்குது. அடுத்த வீடியோவில் அப்போ அந்த வீடியோ பார்க்கலாம், அதை எப்படி சமைக்கிறாங்கன்ட்டு. பையும் கையுமா வராரு பிரண்டை எடுக்கிறதுக்கு.
களத்துக்கு தயாராயிட்டாப்புல.
இது வரைக்கும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து வந்ததற்கு நன்றி.